என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை ஆலந்தூரில் வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்த அமைச்சர் அன்பரசன். தமிழகத்தில் உள்ள வயது முதிர்ந்தோர், மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்துக்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகிக்கும் முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தை சென்னையில் இன்று முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அரசு வழங்கும் பல்வேறு சேவைகளை மக்களின் வீடு தேடி சென்றடைய செய்யும் தமிழக அரசின் உயரிய எண்ணத்தின் அடுத்த கட்டமாக மாநிலத்தில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் இல்லத்துக்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை அதிகாரிகள் வீட்டுக்கு சென்று விநியோகம் செய்வார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த திட்டத்தை ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் ஆலந்தூர் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான அன்பரசன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்களை அமைச்சர் தாமோ அன்பரசன் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், இன்றைக்கு தாயுமானவர் திட்டத்தை முதல்வர் சென்னையில் தொடங்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியில் இன்று நாங்கள் தொடங்கினோம் என்று தெரிவித்தார்.
இப்போ பேசணுமா?
ஆ பேசுங்க, உங்கள் பேர்?
லாஸ்ட் டைம் எல்லாமே க்யூவில் நிற்கிறதுக்கு இந்த ஏஜ்ல எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார். இப்போ இந்த திட்டமாக வந்ததுனால நம்மளுக்கு சௌகரியமாக இருக்குது. இப்போ வீட்டுக்கு சப்ளை பண்ணுறதுனால நம்மளுக்கு it is helpful to the old age people.
ஐயா, கேமரா பாருங்க.
ம்
ஓகே, இல்லை சார், இப்போது ஆக்சுவலி இந்த முதல்ல ரேஷன் கடைக்கு போகும்போது என்னென்ன மாதிரி சிரமங்கள் இருந்தது, இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி திட்டம் வந்த பிறகு எவ்வளோ வசதியாக இருக்குது, அது குறித்து கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
வசதி இருக்குது. You must thank Stalin for this job. ம் ah
Okay okay
ration கடைக்கு போகாத விட்டு வ வருதுல்ல, அதில் ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
வீட்டு
தூக்கிட்டு வர முடியல, நாலு கிலோ சர்க்கரை என்னால் தூக்கின்னு வர முடியல, வயசாகி போச்சுல.
ம்
ம்
அதனால் வீட்டு வரைக்கும் வீட்டில் வந்து போட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்.
அம்மா, இப்போ அந்த பொருள்லாம் கொடுத்தாங்களா, அதுல என்னென்ன பொருள்லாம் இருந்தது?
அது
என்னென்ன பொருள்னா சர்க்கரை, துவரம் பருப்பு, உளுந்து, பாமாயில், மேற்கொண்டு நம்ம இஷ்டம் எதுனா வாங்கிக்கிறோம்.
சர்க்கரை.
எவ்வளவு பணம் கேட்டாங்க, நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க?
அவங்க ரேஷன் பொருள் என்ன, what is the applicable amount கேட்டாங்க, அது கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே
ம் திருவேங்கடம்.
உங்க பேர் ஐயா? அம்மா, உங்க பேரு?
தேவகி தேவி.
பேர் வந்து யுவராணி. இந்த தாயுமான ஸ்கீம் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குனாக்கா, இப்போ எல்லாருமே வந்து day to day day to day லைஃப்பில் வந்து எல்லாருமே வேலைக்கு போயிட்டுருக்கோம். என் மாமியார் வந்து ஒரு மேஜர் பேஷண்ட். அவங்க இப்போது இந்த ரேஷன் கடைக்கு போனோம்னாக்கா இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆனாலும் அவங்களால கண்டிப்பாக அங்கே நிற்க முடியாது. இப்போ இருக்க காலத்தில் எல்லாருக்குமே சுகர் பிபின்னு வந்துருச்சு. தடுமாற்றத்தை தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க, அவங்களால தூக்கிட்டும் வர முடியாது. இந்த தாயுமான ஸ்கீம் வந்து அந்த ஸ்கீமுக்கு ஏற்ற பேர் மாதிரியே அவர் தாயுமானவர் உள்ளம் கொண்டு இந்த ஸ்கீம் அவ்வளோ யூஸ் ஆகிருக்கு எல்லாருக்குமே. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே அவர் தாயுமானவர் வந்து நிரூபிச்சிட்டாரு. வாழ்நாள் ஃபுல்லாக எல்லாருமே இந்த ஸ்கீம் யூஸாக இருக்கவங்க ரொம்ப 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 கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப நன்றி முதலமைச்சருக்கும் அமைச்சருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே. இதுக்கு முன்னாடி வந்து
ஆமாம், என்னோட என்னோட மதர் இல்லை, என்னோட மாமியார் வந்து அவங்க ஒரு அவங்க ஒரு பேஷண்ட். அவங்க வந்து அவங்களால தனியாக போயிட்டு வர முடியாது. வந்தாலுமே அவ்வளோ பெரிய வெயிட்டை வந்து அவங்களால தூக்கிட்டு வர முடியாது. அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குன்றதுனால வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்குது, தூக்கிட்டு வர முடியாது. இப்போ வீட்டுக்கே வந்து த தரதுனால நாங்கள் அந்த நாங்கள் வேலைக்கு போனாலும் அவங்க நாங்கள் டென்ஷன் பட தேவையில்லை. இப்போ வீட்டுக்கே வந்து கொடுத்துறதுனால அவங்க சேஃபாக கொடுத்துருவாங்க, அளவும் நல்லா கொடுத்துட்றாங்கனால நாங்கள் நானும் எங்கள் வீட்டுக்காரும் பயப்பட தேவையில்லை. அவங்க போயிட்டு வந்தாக்கா எங்களுக்கு பயம் இல்லை.
சரி, இப்போ ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைக்கு போனால் ஆட்கள் இருக்கிறதில்ல. இப்போது சனி ஞாயிறு அந்த பகுதிகளில் வந்து போய்ட்டு அவங்கள கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடுகள், தொடர்பு யாராவது இப்போ ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
எல்லாம் எல்லாம் அதில் பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு. எல்லாமே எல்லாரோட நம்பர் இருக்குது. எங்கள் கவுன்சிலர் நம்பருக்கே எங்களோட எல்லா தெருவில் இருக்க நார்மலாக எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த தொடர்பு கொள்கிறதுக்கான எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. டக்குன்னு ஃபோன் பண்ணால் எதுவுமே கிடைக்கலனாலும் இவங்களும் வந்துடுவாங்க. அதனால் பிரச்சனையே இல்லை எங்களுக்கு.
ஓகே, உங்கள் பேர்?
யுவராணி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.